அருள்மிகு ICF Gandhinagar Muthumariamman திருக்கோயிலில் ஆடித் திருவிழா பந்தக்கால் பூஜை. பந்தக்கால் பூஜை என்பது முகூர்த்தக்கால் என்று கூறுவார்கள், பந்தக்கால் என்று கூறுவார்கள். அனைத்து விசேஷ நிகழ்ச்சிகளுக்கும் அந்த விசேஷ நிகழ்ச்சிகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த பந்தக்கால் முகுர்த்தக்கால் நடுவார்கள். இந்த பந்தக்கால் என்பது கோவில் மற்றும் கல்யாணம், வீட்டில் நடக்கும் விசேஷங்கள், இப்படி ஒரு முக்கியமான விசேஷ தினங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஊர் மக்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த பந்தக்கால் பூஜை நடைபெறும். ஆலயங்களில் நடைபெறும் இந்த பந்தக்கால் பூஜைக்கு பல சம்பிரதாயங்களை செய்துதான் அந்த பந்தக்காலை நடுவார்கள். இப்போது இங்கே அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் நடைபெறும் இந்த பந்தக்கால் பூஜைக்கு அதற்கு சரியான முறையில் ஒரு பெரிய கொம்பு எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் அனைத்தையும் இட்டு அதற்கு பாலபிஷேகமும் கொம்புக்கு பாலபிஷேகமும் செய்து தயிர் அபிஷேகமும் செய்து அந்த கொம்பை ஆரம்பத்தில் அதற்கு ஒரு மாவிலைகள் தோரணம் மாதிரி கட்டி மஞ்சத்துண்டு ஒன்று கட்டி அதை அந்த குழியிலே வைப்பார்கள். அந்த குழியில் வைப்பதற்கு முன்பாக அந்த குழிக்கு பல பூஜைகள் எல்லாம் செய்வார்கள். அந்த குழியில் 3, 5, 9, 21 என்று ஒற்றைப்படையில் சுமங்களிகளை அழைத்து அந்த சுமங்களிகளின் மூலமாக அந்த குழிக்குள் பால் வார்த்தல், தயிர் வார்த்தல், நவதானியங்களை இடுதல், நவதானிய நவரத்தினங்களை இடுதல் மற்றும் அதில் விசேஷங்களை எல்லாம் செய்து அதனுள் அந்த கொம்பை மங்கள வாத்தியங்களுடன் அந்த கொம்பை நட்டு திருவிழா ஆரம்பமாகிறது என்பதை ஊர் மக்களுக்கு தெரிவிப்பார்கள். அப்படி தெரிவிக்கும் விதமாக இந்த கோவிலில் இந்த பந்தக்கால் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கு இந்த வாரம், அதாவது ஆடி 1ஆம் வாரம், 2ஆம் வாரம், 3ஆம் வாரம், 4ஆம் வாரம், 5ஆம் வாரம் என்று இந்த கோயில் கொண்டாடப்படும் இந்த 5ஆம் வாரத்தை இந்த பந்தக்காலை அவ்வளவு சிறப்பாக சிறப்பித்து ஊர் மக்கள் குழுமியிருந்து சில இடங்களில் இன்னும் விசேஷமாக கூட அதை செய்வார்கள். இந்த இடங்களில் ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து அதை செய்து அந்த பந்தக்கால் பூஜையை நடத்துகிறார்கள். அந்த பந்தக்கால் பூஜையை சிறப்பிக்கின்றனர். இப்போது அந்த பந்தக்கால் பூஜைக்கு கற்பூரத்தை ஏற்றி சூரிய பகவானுக்கு காட்டி அந்த குழிக்குள் இட்டு அதன் பிறகு மஞ்சள் குங்குமம் இட்ட அந்த பந்தக்காலை இந்த குழியினுள் வைத்து ஊர் மக்களுக்கு தெரியும்படி செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ பூஜை பந்தக்கால் என்பது பலருக்கு எதற்கு செய்கிறார்கள் என்று கூட தெரியாது. ஆனால் இது போன்ற விசேஷங்களை செய்து தேங்காய் உடைத்து கற்பூரம் படைத்து அனைத்து விஷயங்களையும் அதிகப்படியான சுமங்களிகளை வைத்து அந்த பந்தக்காலை நடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான பூஜை அது. இப்பொழுது அந்த பந்தக்காலை ஒவ்வொரு பெண்களாக எடுத்து சென்று அந்த குழிக்குள் நடுகிறார்கள். இந்த குழிக்குள் அதனை வைத்த பிறகு அது இறுக்கமாக இருப்பதற்காக அதை இறுக்கமாக செய்து அந்த கொம்பை நேராக நட்டு ஊர் மக்கள் பார்வைக்காக வைக்கப்படுகிறது. இதை பார்த்தவுடன் ஊர் மக்கள் திருவிழா இந்த கோவிலில் ஆரம்பித்து விட்டது அப்படி என்று அதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து விரதம் இருப்பவர்கள், ஊரில் விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள். கல்யாண வீடுகளில் இது போல பந்தக்கால் நட்டால் அவர்களெல்லாம் வெளியே அதிகமாக சென்று நீண்ட தூரம் சென்று விடாமல் இருக்கவும் இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் செய்யப்படுகிறது. இந்த பந்தக்கால் நட்ட பிறகு ஊர் விட்டு ஊர் போயினா இரவு தங்குதல் அது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்பதற்காக இதை செய்யப்படுகிறது. ஏனென்றால் ஒரே சிந்தையாக இருந்து அந்த திருவிழாவை முடிக்க வேண்டும். வெளியில் யாராவது சென்று வந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஆபத்துக்கள் நடந்தால் அது கோவிலுக்கு ஒரு தீட்டாக அமைந்துவிடும். அல்லது கல்யாண வீடுகளாக இருந்தால் அங்கிருப்பவர்கள் எல்லாருமே மங்களமாக இருந்து அந்த கல்யாணத்தை முடிக்க வேண்டும், திருவிழாவையும் அதே போன்று முடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பந்தக்கால் பூஜை நடைபெறுகிறது. ஒரு அருமையான நிகழ்வு.
பந்தக்கால் நட்ட பிறகு திருவிழாவாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்டவர்கள் 3 நாட்களோ அல்லது 5 நாட்களோ, ஒரு வாரமோ 10 நாட்களோ அதிக தூரம் சென்று வருதல் கூடாது, இரவு தங்குதல் கூடாது என்பதெல்லாம் அந்த காலத்து ஐதீகங்கள். அதை இன்றளவும் பின்பற்றினால் நிகழ்ச்சிகள் சுபமாக நடப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இப்பொழுது அந்த பந்தக்கால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு, சுமங்களிகளுக்கு அம்மனின் தேங்காய் பிரசாதங்கள் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை சந்தோஷமாக நிர்வாகத்தினர் வழி அனுப்புகின்றனர். ஒரு அற்புதமான அழகான நிகழ்வு. பலர் இந்த பந்தக்கால் என்றாலே ஏதோ கோயில் திருவிழாவுக்கு நடுகிறார்கள் என்று நினைப்பார்கள். அதற்குள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. நாம் அதை தெரிந்து கொண்டு அதன்படி நம்ம நடந்து கொள்வதும் இந்த பந்தக்காலுக்கு கொடுக்கும் ஒரு மரியாதையாக இருக்கும். கோவிலாக இருந்தால் அந்த தெய்வத்திற்கு கொடுக்கின்ற ஒரு மரியாதையாக இருக்கும். கல்யாண வீடுகளாக இருந்தால் கல்யாண வீட்டிற்கு கொடுக்கும் ஒரு பெரிய மரியாதையாக இருக்கும்.